இந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான உலகத்தில் ஒவ்வொரு விதமான மக்களும் பல விதமான மக்களும் வாழ்ந்துட்டு வராங்க. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான கண்ணோட்டம், அதாவது prespective. எஸ், எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கண்ணோட்டம் இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இன்றைய கதைகளத்தில் நம்மளோட புத்தர்க்குரிய வழி நெறிமுறை கதைகளில் மாரல் ஸ்டோரிஸ் வீடியோ டூவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்மளோட வீடியோ பார்க்க நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க கதைகளத்திற்கு போகலாம். ஒரு அழகான கிராமத்தில் ஆறு கண்ணு தெரியாதவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இந்த பிளைண்ட்மேன்ஸ்க்கு வந்து எல்லார போலையும் ஆசைகள் இருக்குது. ஆனால் அந்த கிராமத்தில் யானைகள் பற்றி அதிகமாக பேசப்படுறதால அவங்களுக்கு யானை மேலே ஒரு ஈர்ப்பு வருது. அந்த யானை எப்படி இருக்கும், அந்த யானை வந்து எப் அதோட குணம் என்ன, அதோட சைஸ் எவ்வளோ பெருசு இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் அவங்களுக்குள்ளே ஓடுது. அது எப் என்னைக்காச்சும் நம்ம தொட்டு பார்த்துட மாட்டோமா அப்படின்ற ஏக்கம் அந்த ஆறு பேருக்குமே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ஒரு நாட்டோட மன்னர் வந்து யானைகளை வர வைக்கிறாரு. அவங்கள வந்து தொட்டு பார்க்க சொல்லி ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்குறாரு. இவங்களும் ஆர்வத்தோட தொட ஆரம்பிக்கிறாங்க. முதல் நபர் யானையோட தும்பிக்கையை தொட்டு பார்த்த உடனே, ஐயோ இது பாம்பை விட மிகப்பெரிய பாம்பாக இருக்கும் போல அப்படின்ற மாதிரி ஆச்சரியத்தோட சொல்கிறாரு. அது போல் இரண்டாவது நபரும் யானையோட காதை தொட்டு பார்க்குறாரு. காதை தொட்டு பார்த்துட்டு, இது மிகப்பெரிய விசிறி மாதிரி ஒரு ஃபேன் மாதிரி இருக்குது, நீ சொன்னது தவறுன்ற மாதிரி முதல் நபரை சுட்டி காட்டுறாரு. மூணாவது நபர் யானையோட காலை தொட்டு பார்க்குறாரு. அதை தொட்டு பார்த்த உடனே, நீங்கள் ரெண்டு பேருமே சொல்கிறது ரொம்பவும் தப்பு, இது வந்து இந்த விலங்கு வந்து மிகப்பெரிய மரமாவோ இல்லை ஒரு வலுவான தூண் மாதிரி இருக்குது, அதனால நீங்கள் சொல்கிறது தப்புன்ற மாதிரி மூணாவது நபர் இவங்க ரெண்டு பேரையும் சுட்டி காட்டுறாரு. நான்காவது நபர் அந்த யானையோட வயிற்று பகுதியை தொட்டு பார்க்குறாரு. அதை தொட்ட உடனே அவருக்கு, இது நீங்கள் சொல்வதெல்லாம் தப்பு, யானை வந்து ஒரு மிகப்பெரிய சுவர் மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஐந்தாவது நபரும் யானையோட வாலை போய் பிடித்து பார்க்குறாரு. வாலை பிடிச்சிட்டு அந்த நபர் ரொம்பவும் சிரிக்கிறாரு. நீங்கள் எல்லாரும் சொல்கிறது ரொம்பவும் தப்பு, யானைன்றது ஒரு மிகப்பெரிய கயிறு மாதிரி உள்ள ஒரு விலங்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஆறாவது மனுஷனும் அந்த யானையோட தந்தத்தை தொட்டு பார்க்குறாரு. நண்பர்களே, நீங்கள் கூறுவது அஞ்சு விஷயமும் தப்பு. யானை வந்து சாதாரண ஒன்றும் இல்லை, ஒரு மிகப்பெரிய கூர்மையான ஈட்டி போன்ற ஒரு விலங்கு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் அவர்கள் அவங்க சைடு இருக்கிற விஷயங்களை பேச தொடங்கிட்டாங்க. அது கொஞ்ச நேரத்தில் விவாதமாக மாற தொடங்குது. அப்பொழுது தான் நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான், ஆனால் நீங்கள் சொல்வது ஓரளவு தான் சரின்ற மாதிரி அங்கிருந்த ராஜா எல்லாருக்கும் எடுத்துரைக்கிறாரு. காரணம், நீங்கள் எல்லாருமே யானையோட ஒரு பக்கத்தை மட்டும்தான் தொட்டு பார்த்தீங்களே தவிர அதோட அந்த ஒரு அம்சம் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு, அதாவது உங்களால் உணர முடியும். அந்த ஒரு விஷயத்தை வச்சு யானை இப்படி தான் இருக்குன்னு நீங்கள் ஏன் முடிவு பண்ணுறீங்க? அதனால் நீங்கள் நினச்சது ஒரு பக்கம் சரினாலும் நீங்கள் பார்த்த ஒரு விஷயம் மட்டும் அந்த யானையோட குணத்தையோ அந்த யானையோட உருவத்தையோ யானை இப்படி தான் இருக்குன்னு ஒரு தீர்மானத்திற்கு வராதிங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் விட யானை ரொம்பவும் பிரம்மாண்டமானது அப்படின்ற மாதிரி அங்கிருந்த ராஜா அவங்களுக்கு எடுத்து உரைத்தார். அப்பொழுது தான் அந்த ஆறு பேருக்கும், ஓ, நாம் ஒரு சைடு மட்டும் பார்த்ததால நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எண்ணத்திற்கு போய்விட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட தவறை உணர்ந்துட்டாங்க. ஸோ இந்த கதைகளத்தில் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, இங்கே பல்வேறு மக்கள் பல்வேறு விதமான யதார்த்தத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான prespective, அதாவது கண்ணோட்டங்கள் இருக்க தான் செய்யும். ஆனால் அவங்க பார்க்குற எல்லா கண்ணோட்டங்களும் சரியான்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சில விஷயங்கள் தவறுன்னு உங்களுக்கு எடுத்து உரைக்கிறாங்கன்னா அந்த விஷயங்கள் ஏன் தவறு, அதை எப்படி சரி செஞ்சுக்கலாம், அதை எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை சரி செய்யலான்ற கண்ணோட்டத்துக்கு நீங்கள் போனீங்கனாலே நம்ம எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய முயற்சி பண்ணலாம். ஸோ அது நமக்கும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பார்வைக்கும் நாம் எப்படி தெரியிறோமோ அது போல தான். இந்த ஒரு கதைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஒரு கதை உங்களோட ஃப்ரெண்டுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைகளத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். ஆர்டிஎஸ்.